திருமணத்திற்கு வரம் தேடும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஸ்ரீ சக்தி திருமண தகவல் மையம் சார்பாக வாழ்த்துக்கள். நாங்கள் தரும் அனைத்து வரன்களும் பெண் வீட்டாரின் விருப்பத்தோடு தருகிறோம். இதில் சில போட்டோக்கள் மறைத்து காட்டப்படும் பெண் வீட்டாரின் விருப்பத்திற்காக.
இவங்க பெயர்னு பார்த்தீங்கன்னா கனிமொழி, வயது இருபத்தி அஞ்சு வயது. இவங்க ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து செட்டியார் வகுப்பை சேர்ந்தவங்க. இவங்க ராசின்னு பார்த்தீங்கன்னா கடகம். இவங்க கல்வி படிப்புன்னு பார்த்தீங்கன்னா இவங்க டுவெல்த்து தாங்க படிச்சிருக்கிறாங்க. இவங்க வேலைன்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாக பூக்கடை வச்சு நடத்திட்டு வரதை சொல்லியிருக்காங்க. வெள்ளிக்கிழமை, செ திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இப்படி வீடு வீடாகவும் போய் கொடுத்துட்டு கட்டி பூ கட்டி கொண்டு போய் கொடுத்துட்டு வரதாகவும் சொல்லியிருக்காங்க. லோக்கலில் வந்து பூ விற்றுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு இதில் வருமானம்னு பார்த்தீங்கன்னா மாதம் வந்து ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் வந்துடுது. ஏன்னா வீட்டில் இருந்தபடியே சம்பாரிச்சுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வசதின்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாக வீடு இருக்குது. நிலம் வந்து ஒரு பத்து ஏக்கரை நிலம் இருக்கிறத சொல்லியிருக்காங்க. இவங்க திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு முதல் திருமணம் தான். இவங்க ஊ சொந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா பவானியில் இருக்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த பொண்ணு பிடிச்சிருந்தா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே ஒரு லைக்கும் போட்டுக்கோங்க. இந்த பொண்ணுக்கு பிடிச்ச மணமகன் கிடைக்க இந்த சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். உங்களுக்கு எதனா சந்தேகம் இருந்தால் தம்ப்நெயிலில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பேசுங்க. இவங்க பேர்னு பார்த்தீங்கன்னா சோனியா, வயது இருபத்தி எட்டு வயது. இவங்க ஜாதின்னு பார்த்தீங்கன்னா இந்து பல்லலர் ஜாதியை சேர்ந்தவங்க. இவங்க ராசின்னு பார்த்தீங்கன்னா கும்பம். இவங்க கல்வி படிப்புன்னு பார்த்தீங்கன்னா எம்எஸ்சிஏ முடிச்சிருக்கிறத சொல்லியிருக்காங்க. இவங்க வேலைன்னு பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் கம்பெனியில் வேலை செஞ்சுருக்கிறத சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு மாத வருமானம்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாஞ்சாயிரம் வருமானம் வரதை சொல்லியிருக்காங்க. இவங்க வசதின்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாக வீடு மட்டும்தான் இருக்குது, நில வசதியெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு முதல் திருமணம் தான். இவங்க சொந்த ஊர்னு பார்த்தீங்கன்னா பெங்களூரில் இருக்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே ஒரு லைக்கும் போட்டுக்கோங்க. இந்த பொண்ணு பிடிச்சிருந்தா நீங்கள் தம்ப்நெயிலில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பேசுங்க. அவங்க வந்து உங்கள் இவங்களோட அட்ரஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நம்பர் ஃபோன் ஃபோன் பண்ணிங்கன்னா நான் வந்து நம்பரை கான்டாக்ட் பண்ணுறேன். நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட பேசுங்க, நேரடியாகவும் பேசிக்கலான்ட்டு சொல்லியிருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, ரொம்ப நல்ல பொண்ணுன்னு சொல்லியிருக்காங்க.